உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இப்போ ஏழரை சனி நடக்குது இல்லையா? இந்த 2024 நீங்கள் முதல் 2.5 வருஷத்துக்குள்ளே போகிறீங்க. எல்லாருக்கும் ஏழரை சனி அப்படின்னா ரொம்ப பெரிய பயம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே உங்களோட குடும்பத்தார்கள்கிட்ட, நட்புகள்கிட்ட, நெய்பர்ஸ்கிட்ட, உறவுக்காரங்க எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனதால், அதாவது கோபம் சுர்ருன்னு மூக்கு வரையில் வரும், அப்புறம் அப்படியே நீங்கள் சைலண்ட் ஆயிடுவீங்க இல்லையா? அதுபோல் உங்களுக்கு இந்த ஏழரை சனி ஒரு பெரிய ஒரு எல்லாரும் சொல்கிறது போல் நீங்கள் ஒரு சங்கடத்தை உணர மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் பக்குவப்பட்ட மனிதர்கள். ஆனாலும் ஏழரை சனி காலத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து வரலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் காமதேனு பிறந்த நட்சத்திரம், நீங்கள் காமதேனு உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அதனால் நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு பசு மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்சது, இல்லை அவங்க என்ன கேட்குறாங்க, அதாவது புல்லுக்கட்டு, புண்ணாக்கு, இது போல் அவங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் வீடு அருகில் இருக்கிற ஒரு மாட்டுக்கொட்டிலில் போய் நீங்கள் அதை வழிபடலாம். ஒரு பின்பக்கத்தை தொட்டு வணங்கலாம் வால் பாகத்தில். அதுக்கு வேணுங்கிற அந்த ஒரு சாப்பாடு, அந்த மாடு சாப்பிடக்கூடிய சாப்பாடை கொடுத்து வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருமையான சேஞ்ச் தெரியும். இதை உங்களோட 7.5 வருடங்களுமே நீங்கள் இதை பின்பற்றி வரலாம். அப்படி போய் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு நேரடி சாட்சியாக நீங்கள் இதை செய்யலாம். அது முடியாது அப்படின்னா பசு மாடு சிலைகளை உங்களோட பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். அதோடு கூட சனிக்கிழமைகளில், முடிஞ்ச சனிக்கிழமைகளில் காலையில் காகத்துக்கு குளிச்சுட்டு சாதம் வச்சுட்டு பின்னாடி நீங்கள் சாதத்தை காலை உணவாக எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் எது உங்களுக்கு செய்ய முடியுமோ கண்டிப்பாக செய்து வாங்க. ஸ்பெஷலாக உத்திரட்டாதி பெண்களுக்கு நான் ஒரு சல்யூட் வைக்கிறேன்.